ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஏ பெருமாளே, என்னய்யா மண்டையெல்லாம் ரத்தமா இருக்கு?
பிளைட்ல இருந்து கீழே விழுந்துட்டேன்.
பிளைட்ல இருந்தா?
ஒண்ணுக்கு போறேன்ட்டு பாத்ரூம் காத்து திறக்கட்டு மெயின் டோர் திறந்துட்டேன். டபுக்குன்னு தவறி விழுந்துட்டேன். நல்ல வேளை பரங்கி மேல பாறையில விழுந்தேன். இதே தண்ணீர கிளையில விழுந்தா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்?
இது மாதிரி ஏர்கிராஃப்ட் டோரை ஏர்கிராஃப்ட் பறக்கும்போது திறக்க முடியுமா? ஒரு ஏர்கிராஃப்டில் எத்தனை விதமான டோர்ஸ்லாம் இருக்கும்? அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம போயிங் 737-8 மேக்ஸ் ஏர்கிராஃப்டில் forward and aft entry doors, அதாவது L1 R1ன்னு சொல்லுவாங்க. Forward and aft galley service doors L2 R2ன்னு சொல்லுவாங்க. அப்புறம் emergency exit doors, cargo doors, அப்புறம் different types of miscellaneous access டோர்ஸ்லாம் இருக்கும். இதில் L1 door, R1 door, L2 door, R2 door, அப்புறம் கார்கோ டோரு, அப்புறம் எமர்ஜென்சி எக்ஸிட் டோரு, இது எல்லாமே ப்ரெஷர் பியரிங் டோர்ஸு. இதனால் டோர் வார்னிங் சிஸ்டம் இந்த டோர்ஸோட ஸ்டேட்டஸை எப்போவுமே க்ரூக்கு இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸ்டேட்டஸ்னால் அதாவது அந்த டோர் வந்து ஓப்பனாக க்ளோஸானு இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போது பேசஞ்சர் கெப்பாசிட்டி அதிகமாக அதிகமாக அந்த ஏர்க்ராஃப்டில் எமர்ஜென்சி எக்ஸிட் டோரும் அதிகமாகிக்கிட்டே போகும். அதாவது நம்ம போயிங் 737 மேக்ஸ் 8 ஏர்க்ராஃப்டை விட பேசஞ்சர் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கிறது வந்து மேக்ஸ் 8 200-உம் மேக்ஸ் 9 இதெல்லாமே பேசஞ்சர் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும். இதனால் அந்த மேக்ஸ் 8 200 ஏர்க்ராஃப்ட்டு, மேக்ஸ் 9 ஏர்க்ராஃப்ட்லலாம் அடிஷ்னல் மிட் கேபின் எமர்ஜென்சி டோர்ஸ்லாம் இருக்கும். இந்த அடிஷ்னல் டோர் எதுக்குன்னா, ஐக்காவோ ரெகுலேஷன் படி ஒரு ஏர்க்ராஃப்டில் எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் 90 செகண்ட்ஸுக்குள்ளே எல்லா பேசஞ்சரும் அந்த ஏர்க்ராஃப்டை விட்டு எவாக்குவேட் பண்ணியிருக்கணும். இப்போது இந்த அடிஷ்னல் எமர்ஜென்சி டோர் வைக்கிறனால அந்த 90 செகண்ட்ஸுக்குள்ளே பேசஞ்சர்ஸ் எல்லாம் இந்த ஏர்க்ராஃப்ட்லேருந்து எவாக்குவேட் ஈஸியாக ஆயிடுவாங்க. இந்த ப்ரெஷர் பேரிங் டோர்ஸ் எல்லாத்துலேயுமே சிலிக்கான் ரப்பர் சீல்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது ஏன்னா இந்த சீல்ஸ் வந்து ஏரை டைட்டாக சீல் பண்ணி ப்ரெஷர் லாஸ் ஆக விடாமல் தடுக்கும். அப்புறம் லைட்டை சீல் பண்ணி வெளியேருந்து லைட்டு உள்ளே போகாத மாதிரி தடுக்கும். அக்கஸ்டிக் அண்ட் தெர்மல் பேரியர்ஸ், அதாவது சவுண்டு ஹீட் எல்லாமே ஏர்கிராஃப்ட்டுக்கு உள்ளக்க போக விடாமல் இந்த சீல்ஸ் தடுக்கும். மேலும் இந்த சீல்ஸ் வந்து ஏரோடைனமிக் ஸ்மூத்னஸும் கொடுக்கும். இப்போது ஒரு ஏர்கிராஃப்ட்டு 36,000 அடி உயரத்தில் பறக்கும்போது அங்கே இருக்க காற்றுலாம் ரொம்ப தின்னாகவும் டென்சிட்டி கம்மியாகவும் இருக்கும். ஏர்கிராஃப்ட்லாம் ஏன் 35,000 அடி உயரத்துக்கு மேலே பறக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கங்க.
அப்படி ஒரு ஏர்கிராஃப்ட்டு 35,000 அடி உயரத்துக்கு மேலே பறக்கும்போது ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்கும். இந்த ப்ரெஷர் டிஃப்ரென்ஸை ஓவர் கம் பண்ண ஏர்கிராஃப்டோட கேபினை நார்மல் அட்மாஸ்பியரிக் ப்ரெஷருக்கு ப்ரெஷரைஸ் பண்ணுவாங்க. அப்படி ப்ரெஷரைஸ் பண்ணும்போது ஏர்கிராஃப்ட்டுக்கு உள்ளக்க ஹை ப்ரெஷராகவும் வெளியே 35,000 அடி உயரத்தில் லோ ப்ரெஷராகவும் இருக்கும். இப்போது இந்த கேபினுக்குள்ளே இருக்க இந்த ஹை ப்ரெஷரை இந்த ஏர்கிராஃப்டோட டோர் சீல்ஸ் தான் வெளியே லீக் ஆகாமல் தடுக்கும். இப்போ தெரியுதா ஏன் இந்த டோர்ஸை வந்து ப்ரெஷர் பியரிங் டோர்ஸுன்னு கூப்பிட்றாங்கன்னு? அதுவும் போக ஏர்கிராஃப்டோட என்ஜின் நாய்ஸு, ஏர்கிராஃப்ட் பறக்கும்போது வர ஏரோடைனமிக் நாய்ஸ் எல்லாம் கேபினுக்குள்ளே என்டர் ஆக விடாமல் பார்த்துக்கிறதும் இந்த டோர்ஸோட வேலை தான். இதே தான் ஏர்கிராஃப்ட் கார்கோ டோர்ஸுக்கும். ஏர்கிராஃப்டோட கார்கோ ஹோல்டு ஏரியா ப்ரெஷரைஸாக இருக்கும்போது கார்கோ டோர் சீல்ஸும் இந்த ப்ரெஷரை லீக் ஆக விடாமல் தடுக்கும். இப்போது ஒரு ஒரு ஏர்கிராஃப்ட் டோரை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். முதல்ல நம்ம ஏர்கிராஃப்ட்டுக்கு உள்ளே போக யூஸ் ஆகிற என்ட்ரி டோர்ஸு, அதாவது L1 door, R1 door. இதில் L1 door மட்டும் கொஞ்சம் ஹெவியானது. இந்த டோர்ஸில் என்னென்ன பார்ட்ஸ்லாம் இருக்கும்னா மெஜாரிட்டியாக நான் சொல்கிறேன், டோர் விண்டோ, அப்புறம் ஓப்பன் க்ளோஸுக்காக யூஸ் பண்ணுற கண்ட்ரோல் ஹேண்டிலு, எஸ்கேப் ஸ்லைடு, அப்புறம் ப்ராக்சிமிட்டி சென்சாரு. டோர் விண்டோஸை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கங்க. கண்ட்ரோல் ஹேண்டில்னால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஓப்பன் க்ளோஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுறது. எஸ்கேப் ஸ்லைட்னா ஏர்கிராஃப்டில் எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்போது 90 செகண்ட்ஸுக்குள்ளே எவாக்குவேட் பண்ண யூஸ் பண்ணுவாங்க. இந்த எஸ்கேப் ஸ்லைடில் ஒரு கிரிட் பார் இருக்கும், அதை என்கேஜ் பண்ணி ஏர்கிராஃப்ட் டோரை ஓப்பன் பண்ணால் இந்த எஸ்கேப் ஸ்லைடு வெளியே வந்து விழுந்து ஆக்டிவேட் ஆயிரும். இந்த எஸ்கேப் ஸ்லைடு ஆக்டிவேட் ஆக இருக்கும்போது வெளியே இருந்து ஏர்கிராஃப்ட் டோர் ஓப்பன் பண்ணால் இந்த எஸ்கேப் ஸ்லைடு வெளியே இருக்க ஆளை தூக்கி எறிஞ்சிரும். ஏன்னா இந்த எஸ்கேப் ஸ்லைடோட ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகம். இந்த சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம போயிங் 737 மேக்ஸ் 8 ஏர்கிராஃப்டில் டோர்ஸில் டோர் ஸ்லைடு வார்னிங் பெனண்ட் இருக்கும். இது அந்த எஸ்கேப் ஸ்லைடு ஆக்டிவேட்டாக இருக்கும்போது ஏர்கிராஃப்ட் டோர் விண்டோஸில் ஒரு கிராஸ் மாதிரி இண்டிகேட் பண்ணும். இப்போது வெளியே இருக்க இந்த ஆள் இந்த கிராஸ் சிக்னலை பார்த்தா எஸ்கேப் ஸ்லைடு ஆக்டிவேட் ஆகி இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு டோரை வெளியே இருந்து ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஒரு டோரை திறக்க கம்மியான ஃபோர்ஸ் தான் தேவைப்படும். அதுவே ரொம்ப அதிகமான ஃபோர்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஒன்று டோரில் ஏதோ பிரச்சனை இருக்குது, அப்படி இல்லைன்னா ஓப்பன் க்ளோஸ் பண்ணுற ப்ரொசீஜர் தப்பாக இருக்கும்.
சரி, ஒரு ஏர்கிராஃப்ட் பறந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ஏர்கிராஃப்ட் டோர்ஸை திறக்க முடியுமா? ஏர்கிராஃப்ட் எல்லாம் 35,000 அடி உயரத்தில் பறக்கும்போது அங்கே ப்ரெஷர் கம்மியாகவும் ஏர்கிராஃப்ட்டுக்கு உள்ளக்க ப்ரெஷர் அதிகமாகவும் இருக்கும். இப்போது ஏர்கிராஃப்ட் டோர்ஸில் டோர் கேட்ஸ் அண்ட் டோர் சீல்ஸ்லாம் இருக்கும். இந்த aircraft door gates, door seals எல்லாம் ஏர்கிராஃப்ட்டுக்கு உள்ளக்க இருக்க ஹை ப்ரெஷர்னால எக்ஸ்பேண்ட் ஆகி ஏர்கிராஃப்டோட டோரை திறக்க முடியாத மாதிரி பண்ணிடும். இதுவே கிரவுண்டில் உள்ளக்கையும் வெளியவும் ப்ரெஷர் ஈக்குவலாக இருக்கிறதுனால டோரை நம்ம ஈஸியாக ஓப்பன் பண்ண முடியும். இதை கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு ஏர்கிராஃப்ட் டோரு 6 ஃபீட் உயரமும் 3.5 ஃபீட் அகலமும் இருக்கும். இப்போது ஏர்கிராஃப்ட்டு ப்ரெஷரைஸ் ஆகி இருக்கிறதுனால ஆவரேஜாக 3.3 பவுண்ட்ஸ் ஆஃப் ப்ரெஷரு ஒவ்வொரு ஸ்கொயர் இன்ச் ஆஃப் ஏர்கிராஃப்ட் சர்ஃபேஸ்லையும் ஆக்ட் ஆகிட்டு இருக்கும். இந்த ப்ரெஷரைசேஷனால் ஏர்கிராஃப்டோட டோரு வெளியே ஏர்கிராஃப்டோட ஸ்ட்ரக்சரில் ரொம்ப டைட்டாக புஷ் பண்ணிக்கிட்டு இருக்கும். இப்போது இந்த 6 ஃபீட் உயரமும் 3.5 ஃபீட் அகலமும் இருக்க ஏர்கிராஃப்ட் டோரை ஓப்பன் பண்ண கிட்டத்தட்ட 24,000 பவுண்ட்ஸ் ஆஃப் ஃபோர்ஸ் தேவைப்படும். டன்ஸில் பார்த்தா கிட்டத்தட்ட 10 டன்ஸ் ஆஃப் ஃபோர்ஸ் வேணும் இந்த ஏர்கிராஃப்ட் டோரை ஓப்பன் பண்ண. இதனால தான் ஏர்கிராஃப்ட் டோர்ஸை நீங்கள் பறக்கும்போது ஏர்கிராஃப்டில் ஓப்பன் பண்ண முடியாது. அதுவும் போக இந்த ப்ரெஷர் பீரிங் டோர்ஸில் வந்து ப்ராக்சிமிட்டி சுவிட்ச் இருக்கும். இந்த சுவிட்சு டோரு ஓப்பனில் இருக்கா க்ளோஸில் இருக்கான்னு காக்பீட்டுக்கு கண்டினியூஸாக இண்டிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து நம்ம போயிங் 737 மேக்ஸ் 8 ஏர்கிராஃப்டில் விங்ஸுக்கு மேலே இருக்க எமர்ஜென்சி எக்ஸிட் டோர்ஸு. இந்த டோர்ஸும் என்ட்ரி டோர்ஸ் மாதிரி தான். ஆனால் இது என்ட்ரி அண்ட் சர்வீஸ் டோர் மாதிரி சைடில் ஓப்பன் ஆகாமல் அப்பர் சைடில், அதாவது மேலே ஓப்பன் ஆகும். அப்புறம் இந்த எமர்ஜென்சி எக்ஸிட் டோர்ஸில் ஃப்ளைட் லாக் மெக்கானிசமும் இருக்குது. இது ஏர்கிராஃப்ட் பறக்கும்போது டோரை ஓப்பன் பண்ண விடாமல் தடுக்கும். இந்த மெக்கானிசமு ஏர்கிராஃப்ட் டேக் ஆஃப் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகி ஏர்கிராஃப்டோட எமர்ஜென்சி டோரை ஏர்கிராஃப்ட் பறக்கும்போது திறக்க விடாது. இந்த டோர்ஸ்லையும் ப்ராக்சிமிட்டி ஸ்விட்ச்லாம் இருக்கும். இந்த ப்ராக்சிமிட்டி சுவிட்ச் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஏர்கிராஃப்ட் டோர்ஸோட பொசிஷனை இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த எமர்ஜென்சி எக்ஸிட் டோர்ஸில் வந்து எஸ்கேப் ஸ்லைடு இருக்காது. அதுக்கு பதிலாக ரோப்பு, அதாவது கயிறு தான் இருக்கும். இந்த கயிறு வந்து இந்த எமர்ஜென்சி எக்ஸிட் டோர்லேருந்து விங்கில் இருக்க ஒரு ஹூக் வரைக்கும் கனெக்ட் ஆகும். அப்படி கனெக்ட் ஆகிட்டு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் ஃப்ளாப்ஸ் மூலிமா ஸ்லைட் ஆகி நம்ம ஏர்கிராஃப்டோட கிரவுண்டுக்கு ஈஸியாக ரீச் ஆகிடலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம Boeing 737 MAX 8 200, MAX 9, MAX 10ல் இருக்க மிட் கேபின் எமர்ஜென்சி டோர்ஸு. இதுவும் விங்கில் இருக்க எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் மாதிரி தான். டிஃப்ரென்ஸ் என்னென்னா ஓப்பன் ஆகுறது கீழே ஓப்பன் ஆகும். அப்புறம் இந்த எமர்ஜென்சி டோர்ஸில் எஸ்கேப் ஸ்லைடும் இருக்கும். நம்ம Boeing 737-8 200, MAX 9, MAX 10 ஏர்கிராஃப்டில் இந்த mid cabin emergency exit door இருக்கும். ஏன்னா இந்த ஏர்கிராஃப்ட்லலாம் கொஞ்சம் பேசஞ்சர் கெப்பாசிட்டி அதிகம். ஐகாவோ படி ஒரு ஏர்கிராஃப்டில் எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் எல்லா பேசஞ்சரும் 90 செகண்ட்ஸுக்குள்ளே எவாக்குவேஷன் பண்ணியிருக்கணும். இதனால தான் இந்த ஏர்கிராஃப்ட்லலாம் mid cabin emergency exit door இருக்குது. இந்த டோர்ஸ்லலாம் ஸ்னப்பர்னு ஒரு டிவைஸ் இருக்கும். இந்த ஸ்னப்பர் டிவைஸ் என்ன பண்ணும்னா, இந்த டோர்ஸை ஓப்பனும் பண்ணும்போது ஓப்பனிங் ஸ்பீடை பர்சனல் யாருக்கும் இன்ஜூரி ஆகாத வகையில் அந்த ஓப்பனிங் ஸ்பீடை கம்மியாக்கி சேஃபாக ஓப்பன் பண்ண வைக்கும் இந்த snubber device. Next cargo doors. நம்ம Boeing 737 MAX 8 ஏர்கிராஃப்டில் forward cargo, aft cargo, அதாவது முன்னாடி இருக்க கார்கோ ஃபார்வேர்டு கார்கோ, பின்னாடி இருக்க கார்கோ வந்து ஆஃப்ட் கார்கோன்னு ரெண்டு கார்கோ இருக்குது. அதை மூடுறதுக்கு கார்கோ டோர்ஸும் இருக்குது. இந்த டோர்ஸ் எல்லாம் மேனுவலாக தான் ஆப்ரேட் பண்ண முடியும். அதுவும் போக இந்த டோர்ஸு இன்வர்டாக தான் ஓப்பன் ஆகும். இந்த டோர்ஸுக்கும் காக்பிட் இண்டிகேஷன் இருக்குது. ஏன்னா இந்த டோர்ஸும் ப்ரெஷர் பேரிங் டோர்ஸு தான். நம்ம இந்த டோர்ஸ் ஓப்பன் பண்ணி உள்ளே தள்ளும்போது டோரில் இருக்க கவுண்டர் பேலன்ஸு டோரை ஸ்மூத்தாகவும் மெதுவாகவும் ஓப்பன் பண்ண யூஸ் ஆகும். அதுவும் க்ளோஸ் பண்ணும்போது பங்கி லேன்யார்டில் இருக்க சாஃப்ட் கிரிப் ஹேண்டில் மூலிமா டோரை ஈஸியாக நம்ம மூட முடியும். இப்போது இந்த டோரோட லேச்சிங் மெக்கானிசம் ஃபெயில் ஆயிருச்சுன்னா இந்த டோர்ஸோட எக்ஸ்டீரியர் ஸ்கின்னில் டோர் லேட்ச் மெக்கானிசமோட அக்சஸ் பேனல் வந்து ரெண்டு இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி நம்ம டோரை ஈஸியாக அன்லேட்ச் பண்ணிடலாம். இந்த ப்ரெஷர் பேரிங் டோர்ஸ்லாம் போக ஏர்கிராஃப்டில் நிறையா மிஸ்சலேனியஸ் அக்சஸ் டோர்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்னா ரெண்டு என்ஜின்லேயும் இருக்க ஐடிஜி ஆயில் ரிசர்வாயரை வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுறது. அப்புறம் இன்ஜினில் இருக்க ஆயிலை வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகிற டோரு, கிரவுண்டில் இருக்க ஏர் கண்டிஷனிங் கனெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகிற door, water and waste service panel, section 48 access and blow out door, P19 சொல்லப்படுற external power receptacle panel, centre fuel tank sump access door, hydraulic brake accumulator access door, அப்புறம் P15 சொல்லப்படுற ரீஃபியூலிங் பேனலு, நிறையா மிஸ்சலேனியஸ் அக்சஸ் டோர்லாம் இருக்குது. இந்த டோர்ஸ்லாம் ப்ரெஷர் பேரிங் டோர்ஸ் கிடையாது. இருந்தாலும் இதுக்கு வந்து காக்பீட்டில் இண்டிகேஷன் இருக்காது. இதனால் என்ன ஆகும்னா நம்ம வந்து ஏர்கிராஃப்டை வந்து சர்வீஸ் பண்ணையில், அதாவது ரிட்டன் டு சர்வீஸ் பண்ணையில் இந்த டோர்ஸ் எல்லாம் க்ளோஸில் இருக்கான்னு ஒரு வாக் அரவுண்ட் பண்ணிட்டு தான் ஏர்கிராஃப்டை ரிலீஸ் பண்ணுவாங்க சர்வீஸுக்கு. அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. நீங்கள் ஏதாச்சும் புதுசாக கற்றுக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.